காந்திய கொள்கைப்படி வாழ்றீங்களா இல்லையான்னு கேட்கல. காந்தியம் என்பது வார்த்தை மந்திரமா, வாழ்க்கையை மாற்றும் சூத்திரமா? இதுதான் தலைப்பு. அவருடைய இது இருக்கா, வார்த்தை மந்திரமா இல்லையான்னு மாத்திரம் சொல்லுங்க. நீங்க வாழ்க்கையில கடைபிடிக்கிறீங்களா இல்லையாங்கிறதெல்லாம் இந்த கேள்வியே கிடையாது. அதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நடுவர் அவர்களே, காந்தியடிகள் அரையாடையாக தன்னுடைய உடையை மாற்றிய விழாவை இந்த தருணத்தில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். காந்தியடிகள் இந்த அரையாடையாக தனது ஆடையை மாற்றிக்கொண்ட பிறகு இரண்டாவது இங்கிலாந்தில் நடக்கின்ற இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிற்கு செல்கிறார். அவரை உள்ளே அனுமதிக்க மறுக்கிறார்கள். அரை நிர்வாண பக்ரி என்று சொல்கிறார் வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். ஆனாலும் காந்தியடிகள் தான் எடுத்த கொள்கையிலிருந்து பின்வாங்காமல் அதே உடையோடு சென்று உள்ளே சென்று அவரை சந்தித்து வந்தார். நடுவர் அவர்களே, என்று ஒரு பெண் 12 மணி இரவில் தன் அங்கமெல்லாம் தங்கம் அணிந்து நள்ளிரவில் தனியாக செல்கிறாளோ அன்றுதான் சுதந்திரம் என்று கிடைக்கும் என்று சொன்னார் அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். நீங்க எல்லாம் கேட்கலாம், ஆமா நாங்கெல்லாம் அப்படி 12 மணிக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்கலாம். நடுவர் அவர்களே, ஒரு நாள் நான் திருநெல்வேலியில் நிகழ்வு முடித்து விட்டு அங்க பேருந்து ஏறும் போது மணி 9:30 மணி, மாட்டுத்தாவணியில இறங்கும் போது மணி 12:30 ஆகுது. எப்படிதான் நம்ம வீட்டுக்கு போறது? பயம்தான், பெண்கள் ஆயிடுச்சு எல்லாருக்கும் இருக்குமே, அது மாதிரி எனக்கும் பயம் இருக்கிறது. அந்த நேரத்தில் இந்த காந்தியடிகளுடைய வரி என் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. உடனடியாக மாட்டுத்தாவணிலிருந்து எங்க வீட்டுக்கு நடந்து போனா 7 நிமிஷம், கொஞ்சம் வேகமா நடந்தா 4 நிமிஷத்துல போயிடலாம். நான் 5 நிமிடங்களில் அந்த நடு இரவில் 1 மணிக்கு நான் வீட்டை அடைந்து சேர்ந்தேன் என்று சொன்னால் காந்திய கொள்கைகள் என் இதயத்தை தொட்டது. அது என்னுடைய வாழ்வின் சூத்திரமாக இருந்தது என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நடுவர் அவர்களே, காந்தியடிகள் வந்து தன்னுடைய அப்பாவுக்கு வந்து சேவை, எப்பவுமே சேவை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் தான். அப்போ அவருடைய இறக்கும் தருவாயில் இருக்கின்றார். அப்போ போய் காந்தியடிகள் அவருக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அவங்க சித்தப்பா வர்றார். வந்துட்டு, சரிப்பா நீ இன்னைக்கு நீ போ, நான் வந்துட்டு போய் அந்த வேலையை அப்பாவுக்கு செய்ய வேண்டிய அண்ணனுக்கு செய்யற வேலையெல்லாம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னதும் காந்தியடிகள் துள்ளி குதித்து எழுந்து சென்றேன். நான் செல்லும் போது என் அறையில் என் மனைவி உறங்கிக் கொண்டிருந்தால் நான் போன பிறகு உறங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி 5-6 நிமிடத்தில் அவருடைய வேலைக்காரர் வந்து கதவை தட்டுறாராம். கதவை தட்டும் போது இந்த மாதிரி அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போது காந்தியடிகள் என்ன சொன்னார் தெரியுமா? காதலும் காமமும் என் கண்களை மறைத்து விட்டது, அதனால என்னுடைய கடைசி நேர பணியை என் அப்பாவுக்கு செய்ய தவறிவிட்டேன் என்று சொல்லி கண்ணீர் வடித்திருக்கின்றார். இந்த சத்திய சோதனையில் இந்த வரியை படிக்கும் போது ஒவ்வொரு மனமானவர்களும் தங்களுக்கு எச்சரிக்கையாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார். இது நிறைய பேர் முதியோர் இல்லம் போய் விட்டுறாங்க, பெற்றோர்களை மதிக்கிறதில்ல. அவர்களெல்லாம் இந்த சத்திய சோதனையை படிக்க வேண்டும். நடுவர் அவர்களே, அன்னையிடம் இருந்து அன்பை கற்கலாம், தந்தையிடமிருந்து விட்டுக் கொடுக்கும் தன்மை, உழைக்கும் தன்மையை கற்கலாம். சகோதரனிடமிருந்து விட்டுக் கொடுக்கும் தன்மையை கற்கலாம். நண்பர்களிடமிருந்து ஒரு ஆத்மார்த்தமான அன்பை கற்கலாம். சகோதரி சரஸ்வதி பாஸ்வர் அவர்களிடமிருந்து ஒரு பெண் எப்படி பேசுவது என்பதை கற்றுக்கொள்ளலாம். ஆண்கள் ஐயா சாலமன் பாப்பையா அவர்களை பார்த்து எப்படி பேசுவது என்பதை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பெரிதும் துணையாக இருப்பது காந்திய கொள்கைகள் மட்டுமே என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.